அனைவருக்கும் வணக்கம். Welcome to the channel educational hotspot. So இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, eleventh இந்திய பொருளாதாரத்திலிருந்து இந்தியாவின் மேம்பாடு அனுபவங்கள் அப்படிங்கிற சாப்டர்லேருந்து டெஸ்ட் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஓகேங்களா? என்னடா வெறும் பதினஞ்சு கொஸ்டின் இருபது கொஸ்டின் தான் டெஸ்ட்டு கொஸ்டின்ஸ் இருக்கே அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஸோ மேக்ஸிமம் அந்த பதினஞ்சு கொஸ்டின்லேயே அந்த சாப்டரில் இருக்கிற முக்கியமான கீ பாயிண்ட்ஸ் எல்லாமே கவர் பண்ணியிருப்பேன். ஓகேங்களா? ஸோ அதை பற்றி நீங்கள் வரி பண்ணிக்கவே வேண்டியதில்லை. டெஸ்ட்டு அட்டன் பண்ணுங்கள். பேப்பர் பென் எடுத்து என்ன ஆன்சர் என்ன ஆப்ஷனோ அதை குறிச்சிக்குங்க. லாஸ்ட்டில் கீ ஆன்சர் இருக்கும். ஓகேங்களா? அதை பார்த்து எது எது ரைட்டு எது எது ராங் அப்படிங்கிறத கரெக்டாக மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, வாங்க ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். இந்தியாவில் சிறப்பு பொருளாதார மண்டல கொள்கை உருவாக்கப்பட்ட ஆண்டு. இந்தியாவில் சிறப்பு பொருளாதார கொள்கை சிறப்பு பொருளாதார மண்டல கொள்கை உருவாக்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் பண்ணுங்க. ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ஏப்ரல், இரண்டாயிரம் ஏப்ரல், இரண்டாயிரத்தி ஒன்று ஏப்ரல், இரண்டாயிரத்தி இரண்டு ஏப்ரல். ஆன்சர் பண்ணுங்க. ஸோ கொஸ்டின் ஈஸி தான். இந்தியாவில் சிறப்பு பொருளாதார மண்டல கொள்கை உருவாக்கப்பட்ட ஆண்டு. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி ரெண்டாயிரம் ஏப்ரல். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஆசியாவின் முதல் ஏற்றுமதி செயலாக்க மண்டலத்தை இந்திய அரசு துவக்கிய இடம் மற்றும் ஆண்டு. ஆசியாவின் முதல் ஏற்றுமதி செயலாக்க மண்டலத்தை இந்திய அரசு துவக்கிய இடம் மற்றும் ஆண்டு. பாருங்க, பம்பாய், சூரத், காண்ட்லா, சென்னை. பக்கத்துலேயே அதோட இயரும் கொடுத்துருக்கு, பார்த்து கவனமாக மார்க் பண்ணுங்க. ஓகே, ஆசியாவின் முதல் ஏற்றுமதி செயலாக்க மண்டலத்தை இந்திய அரசு துவக்கிய இடம் மற்றும் ஆண்டு. ஸோ ஆப்ஷன் சி காண்ட்லா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க. வெளிநாட்டு நேரடி முதலீடுகள் மற்றும் வெளிநாட்டு தொகுப்பு முதலீடுகள் முதலானவை எதற்கான அள அளவீடுகள்? பாருங்க, வெளிநாட்டு நேரடி முதலீடுகள் மற்றும் வெளிநாட்டு தொகுப்பு முதலீடுகள் முதலானவை எதற்கான அளவீடுகள்? ஆப்ஷன் பாருங்க. தனியார் மயமாதல், தாராளமயமாதல், உலகமயமாதல், மேற்கண்ட அனைத்தும். ஆன்சர் பண்ணுங்க.
ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி உலகமயமாதல். ஓகேங்களா? ஆப்ஷன் சி தான் ஆன்சர். வெளிநாட்டு நேரடி முதலீடுகள் மற்றும் வெளிநாட்டு தொகுப்பு முதலீடுகள் முதலானவை எதற்கான அளவீடுகள்? உலகமயமாதல். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், உள்நாட்டு பொருளாதாரத்தையும் ஏனைய உலக பொருளாதாரத்தையும் இணைப்பது உலகமயமாதல். ஓகேங்களா? ஸோ சுங்க வரி குறைப்பு, சுங்க வரி தவிர்ப்பு ஆகிய செயல்பாடுகளின் மூலம் இறக்கும இறக்குமதியை எளிமைப்படுத்துவதற்காக வெளிநாட்டு நேரடி மு நேரடி முதலீடு மற்றும் வெளிநாட்டு தொகுப்பு முதலீடுகளுக்கான கதவுகள் திறந்து வைக்கப்பட்டது. ஓகேங்களா? ஸோ வெளிநாட்டு நேரடி முதலீடுகள் மற்றும் வெளிநாட்டு தொகுப்பு முதலீடுகள் எதற்கான அளவீடுகள்னா உலகமயமாதல். ஸோ மேற்கண்ட அனைத்தும்னு கூட சிலர் குறிப்பீங்க. ஸோ அது தப்பு. ஸோ உலகமயமாதலுக்கான ஒரு அளவீடு தான் இந்த இரண்டும். ஓகேங்களா? ஓகே. ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். புதிய தொழிற்கொள்கை அறிவிக்கப்பட்ட தினம். ஆன்சர் பண்ணுங்க. புதிய தொழிற்கொள்கை அறிவிக்கப்பட்ட தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஜூலை இருபத்தி நான்கா, ஜூலை இருபத்தி மூன்றா, ஜூலை இருபத்தி ஐந்தா அல்லது ஜூலை இருபத்தி ஆறா? புதிய தொழிற்கொள்கை அறிவிக்கப்பட்ட தினம். ஓகே, பார்த்து கவனமாக ஆன்சர் பண்ணுங்கள், எந்த தினம்ங்கிறது முக்கியம். ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஜூலை இருபத்தி நான்கு. ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். புதிய தொழிற்கொள்கை அறிவிக்கப்பட்ட தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஆப் ஜூலை இருபத்தி நான்கு. ஓகே, ஐந்தாவது கேள்வி. புதிய தொழிற்கொள்கையின் கீழ் பொதுத்துறைக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட துறைகளுள் பொருந்தாததை தேர்வு செய்க. புதிய தொழிற்கொள்கையின் கீழ் பொதுத்துறைக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட துறைகளுள் பொருந்தாததை தேர்வு செய்க. பாருங்க, ஆப்ஷன்ஸ் பாருங்க. ஆப்ஷன் ஏ தபால் துறை, ஆப்ஷன் பி து சுரங்கம், option C railway, option D அணுசக்தி. ஸோ என்ன வரும்? ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தபால் துறை. ஸோ இதுதான் பொருந்தாதது. ஓகேங்களா? புதிய தொழிற்கொள்கையின் கீழ் பொதுத்துறைக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட துறைகளுள் பொருந்தாதது எதுன்னா தபால் துறை. ஸோ மற்ற மூன்றும் சுரங்கம், ரயில்வே, அணுசக்தி, இந்த மூன்றும் இந்த மூன்று மட்டுமே பொதுத்துறையில் இருந்தது. ஓகேங்களா?
ஸோ ஆறாம் கேள்வி பாருங்கள். பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. முற்றுரிமை வாணிப கட்டுப்பாட்டு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. முற்றுரிமை வாணிப கட்டுப்பாட்டு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. நெக்ஸ்ட் பாருங்க, எம்ஆர்டிபி சட்டம் அகற்றப்பட்ட ஆண்டு, அதே தான் முற்றுரிமை வாணிப கட்டுப்பாட்டு சட்டம் அகற்றப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி இரண்டு. அடுத்து போட்டிக்குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்து. எம்ஆர்டிபி சட்டத்துக்கு மாற்றாக போட்டிக்குழு ஏற்படுத்தப்பட்டது. பாருங்க. ஸோ எது சரி தவறு ஆப்ஷன்ஸ் பார்த்து கரெக்டாக குறிங்க பார்க்கலாம். ஓகே, இதுக்கான ஆன்சர் அனைத்தும் சரியானது. ஓகேங்களா? பாருங்கள், முற்றுரிமை வாணிப கட்டுப்பாட்டு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது தான். ரொம்ப முக்கியமான கேள்வி. ஓகேங்களா? அடுத்து எம்ஆர்டிபி சட்டம் அகற்றப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு, போட்டிக்குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்து, எம்ஆர்டிபி சட்டத்துக்கு மாற்றாக போட்டிக்குழு ஏற்படுத்தப்பட்டது. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் அனைத்தும் சரியானது. அடுத்த கொஸ்டின் பாருங்க. பின்வருவனவற்றுள் தவறானதை தேர்ந்தெடுக்கவும். பாருங்க. ஸோ அதுக்கான அப்ரிவேஷன் கொடுத்துருக்கு. F D I, F F P I, M R T P, A P M C. பாருங்கள், எது தவறானதுன்னு கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். எஃப்டிஐ பாருங்கள், foreign direct investment, F P I foreign portfolio investment, M R T P monopolies reservation trade practices act, A P M C agricultural produce market committee. So எது இதில் எது தவறானது பாருங்கள். ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, மூன்று மட்டும் தவறானது. ஸோ என்ன தவறு அதில் பாருங்கள். M R T P monopolies reservation trade practices act. So அது மோனோபோலிஸ் ரிசர்வேஷன் இல்லைங்க, monopolies and restriction trade practices act. ஓகேங்களா? Monopolies and restriction trade practices act. So அது ரிசர்வேஷன் கிடையாது, ரெஸ்ட்ரிக்ஷன். ஓகேங்களா? Okay, answer option D. So மற்ற மூன்றும் சரியானது தான். ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க, எட்டாவது கொஸ்டின். புதிய தொழிற்கொள்கையின்படி மேற்கொள்ளப்பட்ட மாற்றங்களில் பொருந்தாததை தேர்வு செய்க. புதிய தொழிற்கொள்கையின்படி மேற்கொள்ளப்பட்ட மாற்றங்களில் பொருந்தாததை தேர்வு செய்க. ஆப்ஷன் ஏ பாருங்க, தொழில் உரிமங்கள் விலக்கம் செய்யப்பட்டன.
தொழில் உரிமங்கள் விலக்கம் செய்யப்பட்டன. ஆப்ஷன் பி தொழில் துறையில் துறை ஒதுக்கீடுகள் செய்யப்பட்டன. தொழில்துறையில் துறை ஒதுக்கீடுகள் செய்யப்பட்டன. ஸோ சி பாருங்க, எம்ஆர்டிபி சட்டம் ஒழிக்கப்பட்டன. எம்ஆர்டிபி சட்டம் ஒழிக்கப்பட்டன. வெளிநாட்டு முதலீடுகள் வரவேற்கப்பட்டன. வெளிநாட்டு முதலீடுகள் வரவேற்கப்பட்டன. ஸோ எது தவறானது பாருங்க. ஓகே, ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. ஓகேங்களா? பாருங்க, தொழில்துறையில் துறை ஒதுக்கீடுகள் செய்யப்பட்டன. ஸோ துறை ஒதுக்கீடெல்லாம் அவங்க செய்யலை. ஓகேங்களா? தொழில் என்ன பண்ணாங்க அப்படின்னா, தொழில் கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டு பெரும்பாலான தொழில்கள் தனியார் துறைக்கு திறந்து விடப்பட்டன. ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு தனியார் துறைக்கு இந்த துறை தான், பொதுத்துறைக்கு இந்த நிறுவனம், அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்லை. தொழில்துறையில் துறை ஒதுக்கீடுகள் செய்யப்படவில்லை. ஓகே, அதுதான் ஆன்சர். தொழில்துறையில் துறை ஒதுக்கீடுகள் செய்யப்பட்டனன்னு கொடுத்துருக்கு. அது எந்த எந்த விதமான ஒதுக்கீடும் செய்யப்படவில்லை. ஓகேங்களா? ஸோ நைன்த்து பாருங்க, பொருளாதார சீர்திருத்த நடவடிக்கைகளின் மூலம் இந்திய பொருளாதாரம் தொழில்துறையிலும் பணிகள் துறையிலும் ஒரு குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை அடைந்துள்ளது. கூற்று இரண்டு பாருங்க, இதன் மூலம் வேளாண் துறை மேலும் வளர்ச்சி அடைந்தது. பாருங்க, கூற்று எது கூற்று சரி எது தவறுன்னு பாருங்க. ஓகே, இதுக்கான ஆன்சர் பாருங்க, ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். ஓகேங்களா? பாருங்க, பொருளாதார சீர்திருத்த நடவடிக்கை மூலம் இந்திய பொருளாதாரம் தொழில்துறையிலும் பணிகள் துறையிலும் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை அடைந்துள்ளது. அது சரியான கூற்று. அடுத்து பாருங்க, இதன் மூலம் வேளாண் துறை மேலும் வளர்ச்சி அடைந்தது. ஸோ வேளாண் துறை வளர்ச்சி அடையலை. ஓகேங்களா? இதன் மூலம் வேளாண் துறை பின்தங்கிய நிலைக்கு சென்றது. ஓகேங்களா? ஸோ கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு. ஓகேங்களா? ஸோ ஆப்ஷனில் பி மார்க் பண்ணியிருப்பேன். ஸோ அது தப்பு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? இதை குறித்து வச்சுக்கோங்க.
கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறு. ஸோ இது மே வேளாண் துறை மேலும் வளர்ச்சி அடைந்ததுன்னு இருக்குது. ஸோ வே இந்த பொருளாதார சீர்திருத்த நடவடிக்கைகள் வேளாண் துறையின் வளர்ச்சியை பின்னடைய செய்தது, அதாவது வளர்ச்சியை தடை செய்தது. ஓகேங்களா? ஸோ கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு. ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பிரதம மந்திரி பயிர் காப்பீட்டு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. பிரதம மந்திரி பயிர் காப்பீட்டு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு பாருங்கள். ஆப்ஷன் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினாலு பிப்ரவரி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பதினைந்து பிப்ரவரி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பதினாறு பிப்ரவரி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி பதினெட்டு. பிரதான் மந்திரி ஃபசல் பீமா யோஜனா. பாருங்கள் என்ன ஆன்சர் வரும்? ஓகே ஓகே இதுக்கான ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி பதினாறு பிப்ரவரி பதினெட்டு. ஓகேங்களா? ஸோ அந்த தினத்தன்று தான் அறிமுகப்படுத்தப்பட்டது. பிரதம மந்திரி பயிர் காப்பீட்டு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதின் பதினாறு பிப்ரவரி பதினெட்டு. ஓகேங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கூற்று காரணம். கூற்று: குளிர்பதன கிடங்கு ஆணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. குளிர்பதன கிடங்கு ஆணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. காரணம், விரைவில் அழுகும் தன்மையுடைய பழங்களும் காய்கறிகளும் அங்காடிப்படுத்துவதில் பல சிக்கல்கள் ஏற்பட்டன. பாருங்க ஆப்ஷன் பாருங்க. கூற்று சரி, காரணம் கூற்றை விளக்கவில்லை. கூற்று சரி, காரணம் கூற்றை விளக்குகிறது. கூற்று சரி, காரணம் தவறு. கூற்று தவறு, காரணம் சரி. ஆன்சர் பண்ணுங்க. ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, கூற்று சரி, காரணம் கூற்றை விளக்குகிறது. பாருங்க, குறி குளிர்பதன கிடங்கு ஆணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. இது கரெக்டு தான். ஸோ என்ன அதுக்கான காரணம்? விரைவில் அழுகும் தன்மையுடைய பழங்களும் காய்கறிகளும் அங்காடிப்படுத்துவதில் பல சிக்கல்கள் ஏற்பட்டன. ஓகேங்களா? ஸோ காரணமும் சரியானது. ஸோ கூற்று சரி, காரணம் கூற்றை விளக்குகிறது. ஆப்ஷன் பி தான் ஆன்சர். ஓகேங்களா? ஓகே, பன்னெண்டாவது கேள்வி பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு துவங்கப்பட்ட உழவர் கடன் அட்டை திட்டம் பின்வரும் எந்த இரு வங்கிகளால் துவங்கப்பட்டது? பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு துவங்கப்பட்ட உழவர் கடன் அட்டை திட்டம் பின்வரும் எந்த இரு வங்கிகளால் துவங்கப்பட்டது?
ஆப்ஷன் பாருங்கள், நபார்டு மற்றும் ஆர்பிஐ, நபார்டு மற்றும் ஆர்ஆர்பி, ஆர்பிஐ மற்றும் கூட்டுறவு வங்கி, ஆர்ஆர்பி மற்றும் கூட்டுறவு வங்கி. கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும், பார்த்து கவனமாக குறிங்க. ஈஸி தான், கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கு எதுவும் இல்லை மோஸ்ட்லி. இரண்டு முக்கியமான வங்கிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு துவங்கப்பட்ட உழவர் கடன் அட்டை திட்டம் பின்வரும் எந்த இரு வங்கிகளால் துவங்கப்பட்டது? ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, நபார்டு மற்றும் ஆர்பிஐ வங்கி. ஓகேங்களா, நபார்டு மற்றும் ஆர்பிஐ வங்கி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு துவங்கப்பட்ட உழவர் கடன் அட்டை திட்டம் எந்த இரு வங்கிகளால் துவங்கப்பட்டது? நபார்டு மற்றும் ஆர்பிஐ வங்கி. ஓகேங்களா, ஆப்ஷன் ஏ ஆன்சர். ஓகே, பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. பாருங்க, சட்ட ரீதியான நீர்மை விகிதம் மற்றும் ரொக்க இருப்பு விகிதம் ஆகியன ராஜா செல்லையா குழு பரிந்துரைப்படி குறைக்கப்பட்டன. அடுத்த கூற்று பாருங்க, இறக்குமதிக்கான தீர்வைகளை பெருமளவு குறைக்க பரிந்துரை செய்த குழு நரசிம்மம் குழு. ஸோ இதுக்கான ஆப்ஷன்ஸ் பார்த்து கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க. ஓகே, மார்க் பண்ணிட்டீங்களா? ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, கூற்று ஒன்று இரண்டு இரண்டுமே தவறானது. ஓகேங்களா, ஸோ என்ன பாருங்க, ஒன்றும் இல்லை, அந்த நேம் மட்டும் மாற்றி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா, சட்ட ரீதியான நீர்மை விகிதம் மற்றும் ரொக்க இருப்பு விகிதம் ஆகியன ராஜா செல்லையை செல்லையா குழு பரிந்துரைப்படி குறைக்கப்பட்டன. ஸோ இது வந்து ராஜா செல்லையா குழு இல்லை, நரசிம்மம் குழு. ஓகேங்களா, நரசிம்மம் குழு பரிந்துரைப்படி குறைக்கப்பட்டன. சட்ட ரீதியான நீர்மை விகிதம் மற்றும் ரொக்க இருப்பு விகிதம் ஆகியன நரசிம்மம் குழு பரிந்துரைப்படி குறைக்கப்பட்டன. ஓகேங்களா, இது ராஜா செல்லையா வராது, நரசிம்மம் குழு வரும் இந்த இடத்துல. ஓகேங்களா, இறக்குமதிக்கான தீர்வைகளை பெருமளவு குறைக்க பரிந்துரை செய்த குழு நரசிம்மம் குழு. ஸோ இது வந்து நரசிம்மம் குழு இல்லை, இது வந்து ராஜா செல்லையா குழு. ஓகேங்களா, இதுதான் ராஜா செல்லையா குழு. ஸோ அப்படியே மாற்றி கொடுத்துருக்கு. ஸோ கூற்று ஒன்று இரண்டு தவறானது. ஓகேங்களா, ஸோ இப்படி தான் T N P S C மோஸ்ட்டாக கேட்குறாங்க. எப் எதை பார்த்தாலும் கூற்று காரணம் கூற்று காரணம், இல்லைன்னா நாலு பக்கம் நான் ஒரு பக்கம் முழுசும் பூரா கூற்றாகவே இருக்கும். ஸோ அதனால தான் நானும் இதே மாதிரி கொஸ்டின்ஸ் எடுத்திருக்கேன். பார்த்து கவனமாக ஆன்சர் பண்ணுங்கள். ஓகேங்களா, ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். பதினான்காவது கேள்வி, தவறான கூற்று அல்லது கூற்றுகளை தேர்வு செய்க. தவறான கூற்றுகள். ஓகேங்களா, பாருங்கள், கூற்று ஒன்று, இரண்டாயிரமாம் ஆண்டு சிறப்பு பொருளாதார மண்டல கொள்கையின்படி நானூறு சிறப்பு பொருளாதார மண்டலங்கள் அறிவிக்கப்பட்டன.
அடுத்து பாருங்க, இக்கொள்கையினால் பெரும்பாலான உழவர்கள் தங்கள் விளைநிலங்களையும் வாழ்வாதாரங்களும் வாழ்வாதாரங்களையும் இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அடுத்த கூற்று, சிறப்பு பொருளாதார மண்டலத்தின் முக்கிய நோக்கங்களுள் ஒன்று வெளிநாட்டு நேரடி முதலீட்டை ஈர்த்து நம் நாட்டில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியை அதிகரித்தல். பாருங்க, ஸோ ஈஸி தான் கொஸ்டின், கவனமாக படித்து ஆன்சர் பண்ணுங்க. ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா? கூற்று ஒன்று மற்றும் தவறு. ஸோ என்ன தவறு அதில் பாருங்க. இரண்டாயிரமாம் ஆண்டு சிறப்பு பொருளாதார மண்டல கொள்கைப்படி நானூறு சிறப்பு பொருளாதார மண்டலங்கள் அறிவிக்கப்பட்டன. ஸோ இது வந்து ரெண்டாயிரமாம் ஆண்டு கிடையாது, ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சிறப்பு பொருளாதார கொள்கை. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டின் சிறப்பு பொருளாதார கொள்கைப்படி நானூறு சிறப்பு பொருளாதார மண்டலங்கள் அறிவிக்கப்பட்டன. ஸோ மார்க் பண்ணிக்கோங்க, இது ரெண்டாயிரம் கிடையாது, ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு. இப்படி தான் சின்ன சின்ன ட்விஸ்டில் தான் மெயினாக நம்ம தப்பு பண்ணுவோம். ஓகேங்களா? ஓகே, அடுத்த கூற்று பாருங்க. இக்கொள்கையினால் பெரும்பாலான உழவர்கள் தங்கள் விளைநிலங்களையும் வாழ்வாதாரங்களையும் இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஓகே, இதுக்கு சரியான கூற்று தான். ஸோ இந்த சிறப்பு பொருளாதார மண்டலம் கொண்டு வந்ததிலிருந்து ஸோ பல நிலங்கள் அந்த ஐடி பார்க்கு அந்த அதெல்லாம் மேம்படுத்துவதற்காக பல நிலங்கள், உழவர்களின் நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டது. ஓகேங்களா? அதனால் பல உழவர்கள் தங்கள் வாழ்வாதாரங்களை இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஓகே, அதுவும் கரெக்டானது. மூணாவது பாருங்க, செஸ்ஸின் முக்கிய நோக்கங்களுள் ஒன்று வெளிநாட்டு நேரடி முதலீட்டை ஈர்த்து நம் நாட்டில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியை அதிகரித்தல். ஸோ இது சரியான கூற்று தான். ஓகேங்களா? ஸோ கூற்று ஒன்று மட்டும் தவறானது, மற்ற ரெண்டு ஒன்று தவறு, ரெண்டு மூன்று சரியானது. ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி டிக் பண்ணிக்கோங்க. ஓகே, லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பண்டங்கள் மற்றும் சேவைகள் மீதான வரிக்கு பாராளுமன்றத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்ட தினம். பண்டங்கள் மற்றும் சேவைகள் மீதான வரிக்கு பாராளுமன்றத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்ட தினம், goods and services tax. Okay, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, ரெண்டாயிரத்தி பதினேழு மார்ச் இருபத்தி ஒன்பது. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி பதினேழு மார்ச் இருபத்தி ஒன்பது பண்டங்கள் மற்றும் சேவைகள் மீதான வரிக்கு பாராளுமன்றத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்ட தினம் தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழு மார்ச் பத் இருபத்தி ஒன்பது. ஸோ பண்டங்கள் மற்றும் சேவைகள் வரி அறிமுகப்படு அதாவது நடைமுறைப்படுத்தப்பட்ட தினம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை ஒன்று. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை ஒன்று. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி.
ஓகே, ஸோ இந்த சாப்டர்லேருந்து பதினஞ்சு கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். ஸோ மோஸ்ட்லி எல்லா இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்ஸும் கவர் பண்ணியிருக்கு. ஸோ இதுக்கான கீ ஆன்சர் கீழே கொடுத்துருக்கு பாருங்கள். ஸோ ஆன்சரை மார்க் பண்ணிவிட்டு இந்த கீ ஆன்சரை வச்சு செக் பண்ணிக்கோங்க. எவ்வளோ கொஸ்டின்ஸ் கரெக்ட் ஆகிருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபிஃப்டீனுக்கு எவ்வளோ வாங்கியிருக்கீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். ஓகேங்களா? Thank you.